அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்மணி நாயகம் முத்து முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு அழகான துஆவை சொல்லிக் கொடுக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, பாருங்க, இன்றைக்கு மனிதர்கள் வழிகெட்டு போவதற்கு அவர்கள் தொழுவாமல், இபாதத்துகளை செய்யாமல், எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே கேட்காமல் மனிதர்களிடத்தில் கேட்டு, அல்லாஹ்வை நம்பாமல் மனிதர்களை நம்பி இன்றைக்கு எல்லா விதமான அல்லாஹுக்கு மாறு செய்யும் விஷயத்துல ரொம்ப உறுதுணையாக இருக்கக்கூடிய செயலுன்னு சொன்னா அது ஷைத்தானுடைய தீங்குகள் தான். அப்படிப்பட்ட ஷைத்தானுடைய தீங்குகளிடமிருந்து நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். எந்த விதமான சோதனையாக சிரமமாக இருந்தாலும், உங்களுக்கு கடுமையான வறுமையாக இருக்கா, அப்பவும் ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், அல்லாஹ்வே உதவி செய்பவர்களில் சிறந்தவன். இதற்கு அர்த்தம். ஒரு நோய் இருக்கா, ஹஸ்புன் அல்லாஹ் ஓதுங்க. எந்த விதமான கஷ்டமாக இருந்தாலும் இந்த திக்ரை நீங்கள் ஓதுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அந்த நாள் முழுக்க அல்லாஹு தாலா ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து அல்லாஹ் உங்களை காப்பாற்றி வைக்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் இந்த உயர்ந்த இந்த திக்ரை, இந்த துஆவை இன்ஷா அல்லாஹ் நாமும் நம்முடைய வாழ்க்கைக்காக ஓதுவோம். குறிப்பா இந்த ஜும்மாவுடைய தினத்துல அதிகமாக இன்ஷா அல்லாஹ் நாம் ஓதுவோம். குறிப்பாக இந்த துஆவை ஓதும் போது இன்ஷா அல்லாஹ் நாம் நிய்யத்தை செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அந்த காசா மக்களுடைய, பலஸ்தீன் மக்களுடைய சிரமங்களையும் நீக்கி அல்லாஹ் மிக விரைவில் அந்த இஸ்ரேலுக்கு ஒரு முடிவை கட்டி மிக விரைவில் அல்லாஹ் இந்த மக்களுக்கு ஒரு நல்ல ஹைரான, சிறப்பான, நிம்மதியான, சலாமத்தான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் அமைத்து தர வேண்டும் என்பதாக ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் இந்த திக்ரை ஓதும் போது நிய்யத்தை செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நம் அனைவர்களையும் இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் எல்லா விதமான சோதனைகளிலிருந்தும் சிரமங்களிலிருந்தும் குறிப்பா ஷைத்தானுடைய தீங்கிலிருந்தும் அல்லாஹு தஆலா காப்பாற்றி தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.